வணக்கம் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். தமிழில் பார்த்துருப்பீங்க நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றி சொல்கிறதுக்கு அறிமுகமே தேவையில்லை. சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் யார் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு நல்லவர்கிட்ட அவரோட சின்ன குட்டி ஸ்டோரி, அவரோட லைஃப் ஸ்டோரியை பார்த்துட்டு அவரோட நல்ல விஷயங்கள், அதாவது எனக்கு அவர்கிட்ட இருந்து பிடிச்ச நல்ல விஷயங்கள் கொஞ்சம், அப்புறம் அதுலேருந்து நான் எப்படி மோட்டிவேட் ஆகிக்கிறேன் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எஸ், உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். லேட் பண்ணாமல் வீடியோவுக்கு போயிடுவோம். ஏன் இன்றைக்கி நம்ம அவரை பற்றி பேசுகிறோம்? இன்றைக்கி அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்டில் வந்து அவரை பற்றி பேசுகிறோன்னா அவர்கிட்ட உள்ள விஷயம் என்ன, அவர்கிட்ட என்ன இருக்குது, ஏன் எல்லாரும் வந்து அவர் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, எதனால் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி அவரோட லைஃப் ஸ்டோரியை வந்து குட்டியாக பார்த்துட்டு வந்துடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து அவர் பிறக்கிறாரு. பெங்களூரில் கர்நாடகா மாநிலத்தில் வந்து பிறக்கிறாரு. ஸோ பிறந்து அவர் பேர் சிவாஜி ராவ்னு வைக்கப்படுது. அவருக்கு சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அம்மா தவறிடுறாங்க. அம்மா தவறிடுறாங்க. அப்பா மூலியமாக தான், அப்பா அவங்க அண்ணனுங்க அந்த மாரி ஃபேமிலி மூலியமாக தான் வளர்றாங்க. அண்ணன் அண்ணி இந்த சரௌண்டிங்கில் தான் வளர்றாரு. வளர்ந்து அவரும் பெரியவர் ஆகுறாரு. பெரியவர் பார்த்தீங்கன்னா அவர் படிப்பில் வந்து அந்த அளவுக்கு நாட்டம் இல்லை. ஸோ மொதல் வந்து கூலி வேலைக்கு தான் அவர் அனுப்புகிறாங்க. கூலி வேலைக்கு போய் செய்கிறாரு. அங்கே நிறைய கஷ்டப்படுறாரு, நிறைய அவமானங்கள் இதெல்லாம் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டக்டராக போய் சேர்றாரு. கண்டக்டராக போய் சேர்ந்த பிறகு அங்கேயும் வேலை செய்கிறாரு. ஆனால் என்னென்னா அவரோட ஸ்டைலோட வேலை செய்கிறாரு. அவரோட அவருக்குன்னே அந்த உருத்தான அந்த ஸ்டைலு, அந்த சுறுசுறுப்பு, இந்த மாதிரியோட வேலை செய்கிறாரு. அதை பார்த்து அவர் நண்பர்கள் வந்து நீ ஏன் சினிமாவில் போய் சேரக்கூடாது, சினிமாவில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. ஸோ இது வந்து அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்குது. ஏன்னா இது வரைக்கும் அவருக்கு சினிமாவில் போய் சேரணும்னு ஐடியா இல்லை. ஆனால் பணக்காரன் ஆகணும், ஏன்னா ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்துட்டார்ல, ஸோ பணக்காரன் ஆகணுன்றத வெறி அவருக்கு இருக்குது. இந்த மாரி சினிமாவை பற்றி சொன்னோன்னா அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட், சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷனில் போயிட்டு அவங்க நண்பர்கள்லாம் கொஞ்சம் காசுலாம் போட்டு அவரை சேர்த்து விட்றாங்க. அவரும் போயிட்டு அந்த நாடக சங்கம் அந்த மாரி அதில் போயிட்டு அவர் சேர்றாரு. சேர்ந்து நடிக்கிறாரு, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப தான் இயக்குனர் கே பாலச்சந்திரா அவர்களை வந்து ஒரு நாள் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு கிடைக்கிது. வாய்ப்பு கிடைச்சோடனே அது அவர்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை கே பந்த கே பாலச்சந்திரா அவர்களும் உணர்றாரு. உணர்ந்தோடனே இவர் சம்திங் என்னமோ இருக்குது, என்னமோ வித்தியாசமாக பண்ணுறாரு, சுறுசுறுப்பாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா கூப்பிட்றாரு அவரை. ஸோ நம்ம ரஜினி சாரும் பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள சிவாஜி ராவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நேராக தமிழ்நாட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் கே பாலச்சந்தரை பார்க்குறாங்க. ஸோ முத முதலாக வந்து அபூர்வ ராகங்கள் என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ ஒரு சின்ன ரோல் தான்.
தமிழ்நாட்டில் ஒரு கேட்டை திறந்துட்டு வர மாரி ஒரு சீனு. ஸோ அந்த அந்த சீன் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு அவர் முகத்தை காட்டின முதல் சீன். தன்னை கேட்டை திறந்துட்டு வராரு, அதே சமயம் அந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே நுழையிறாரு அவர். ஸோ நுழைஞ்சு அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல் செய்கிறாரு, அப்புறம் வில்லன் ரோலாக செய்கிறாரு. இப்படிலாம் சின்ன சின்ன ரோல் செஞ்சாலும் ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு தனி இடத்த பிடிக்கிறாரு. அவரோட அந்த பேச்சு திறமையாக இருக்கட்டும், ஏன்னா அவருக்கு வந்து தமிழ் சரியாக தெரியாதுல்ல, இருந்தாலும் அதை கற்றுக்கிட்டு அவரோட தமிழ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். நம்ம வந்து அப்படி சொல்லுவோம், அவர் பார்த்தீங்கன்னா அப்படின்னுவார். ஸோ இந்த மாதிரி விஷயம் எனக்கே ரொம்ப பிடிக்கும், என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாரி சில விஷயங்களை வந்து சில விஷயங்களை பல விஷயங்கள் வந்து மக்களை வந்து கவருது, கவர்ந்து நடிக்கிறாரு. நல்ல ஒரு ஒரு ஸ்டார் பொசிஷனுக்கு அந்த மாதிரி வராரு. அப்போ உள்ள நம்ம சிவாஜி சாராக இருக்கட்டும், எம்ஜிஆர் சாராக இருக்கணும், கமல்ஹாசன் சார் கூட இருக்கட்டுமே, அவங்க இருக்கிற ஒரு நிலையில வந்து இவரும் தன்னால் முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நைன்டி நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் தான் வந்து மொத முத ஹீரோவாக வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. கலைஞானம் அவர் தான் அந்த படத்தை இயக்குனர். ஸோ அவர் தான் வந்து வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறாங்க, ஹீரோவாக ஆகுறாங்க. அன்னைக்கு ஆரம்பித்த அந்த ஹீரோ ஜெர்னி தாங்க இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எத்தனை வருஷம் ஜெர்னி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் ஜெர்னி. இப்படி இருந்தும் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் டென் ஆக்ட்ரஸாக அவர் தான் இருக்கார். So back to nineteen seventy எயிட்ல ஸோ நடிக்கிறாரு. நிறைய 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 படங்கள் வந்து நல்ல சக்ஸஸான படமாக கொடுக்குறாரு. இருந்தாலும் சின்ன சின்ன ஃப்ளாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அவருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. லைக் வந்து அவர் சொந்தமாக எடுத்த ராகவேந்திரா படமாக இருக்கட்டும், அது பார்த்தீங்கன்னா சரியாக அந்த அளவுக்கு போகல, எதிர்பார்த்த அளவுக்கு போகல. ஸோ ஒரு சின்ன ஃப்ளாப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் அவர் எந்திரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாபா படமாக இருக்கட்டும், சின்ன ஃப்ளாப் அவருக்கு உழுவுது. அதுக்கு அடுத்த படமே சந்திரமுகி, அதை வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்து விழுந்த நான் குதிரை மாரி எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு சக்ஸஸ் காட்டியிருக்காரு. இப்போ ரீசனாக கூட பார்த்தீங்கன்னா அண்ணாத்த இந்த மாதிரி படங்கள்லாம் அவருக்கு சரியாக போல தான். ஆனால் அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர். அதுக்கு அடுத்த படம் இல்லை, அதுக்கு ரீசன் படத்துலேயே ஜெயிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ இந்த மாரி அப்பப்போ விழுவுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வளர்ச்சி வந்து மறுபடியும், அதாவது விழுந்ததை விட டபுள் ட்ரிபிளாக தான் போய்கிட்டு இருக்கு, வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வெறும் வந்து அவரோட அந்த ஸ்டைலு இல்லை அவரோட அந்த என்ன சொல்கிறது, அவரோட அந்த சுறுசுறுப்பு, இது மட்டும் தான் காரணம் நினைக்கிறீங்களா? ரியல் லைஃப் ஸ்டோரி இப்போ வந்த ரீசனாக கூலியாக இருக்கட்டும், அதில் கூட பார்த்தீங்கன்னா சும்மா செம்மையாக தான் ஸ்டைலாக தான் இருந்திருக்காரு. இன்னி வரைக்கும் டாப் ஆக்டர்ஸ் எல்லாம் தான் அவர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட என்ன நல்ல விஷயம் வந்து நம்ம கற்றுக்க முடியுது, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஏன் இன்னமும் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம், இன்னமும் அவர் வளர்ச்சியாக இருக்காது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ எனக்கு என்ன அவர்கிட்ட பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் வந்து அவரோட அந்த சிம்பிளிசிட்டி தாங்க. சிம்பிளிசிட்டின்னு ஒரு வாட்டி இன்டர்வியூவில் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்கிறாரு, என்னங்க சிம்பிளிசிட்டின்றீங்க, ஏன்னா நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு, நல்ல வசதியாக அதில் தான் இருக்கேன். நான் பாய்க்கிற காரும் பார்த்தீங்கன்னா நல்ல விலையான காரு தான். ஸோ அப்படி இருக்கப்ப எப்படிங்க சிம்பிளிசிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அந்த குணம் அந்த குணம் ஆ அதுதான் வந்து நான் சிம்பிளிசிட்டின்னு சொல்ல வரேன். அவரோட ஆடம்பரம், அந்த அவரோட செலவு பணத்த அத மட்டும் நான் சொல்லல. அவரோட அந்த அந்த தோற்றம். அவர் நினைச்சா எப்படி வேணா இருக்கலாம். அவர் போயிட்டு முடிய அவர் ஏன்னா அவர் முடி குறைஞ்சிருச்சுல. ஸோ நடிச்சா அந்த முடிய நட்டு நட்டுட்டு வந்திருக்கலாம். இந்த கையில ஒரு கடிகாரம், விலைக்கூடியான கடிகாரம். அந்த கையில பார்த்தீங்கன்னா ஒரு தங்க செயினு, கழுத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தங்க செயின், இப்படிலாம் போட்டு அவரால அவர் அவருக்கு இருக்கிற பணத்துக்கு அவர் இருக்க முடியும். ஆனா அவர் அப்படி காமிக்கிறது இல்ல. ஏன் நினைக்கிறீங்க நீங்க? எஸ், அதுதான் நான் சிம்பிளிசிட்டின்னு சொல்ல வரேன். எப்பவுமே வந்து சிம்பிளா இருக்கணும். என்ன உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ நம்ம பதவியில இருந்தாலும் சரி, எவ்வளோ நம்மளுக்கு ஒரு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, பெருமையா சரி, பதவியா இருந்தாலும் சரி, நம்ம வந்து என்னைக்கும் சிம்பிளா இருக்கணும் அப்படின்றது வந்து அவருடைய அந்த சின்ன சின்ன தோற்றங்கள பார்த்து நான் கத்துக்கிறேங்க. நான் ஃபீல் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, தன்னை தாழ்த்தி எப்பவுமே அவர் வந்து மத்தவங்கள வந்து உயர்த்தி தான் பேசியிருப்பாரு. நிறைய அவருடைய ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அவர் பேசுகிற என்ன சொல்கிறது, அவரோட அந்த கான்சர்ட் பார்த்தீங்கன்னா, இல்லை மற்ற மற்ற அவர் கூப்பிட்ட விழாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்றைக்குமே வந்து தன்னை பெருமையாக பேசுனதில்லை. ஓ, என்னோட முயற்சியில தான் நான் வந்து வளர்ந்துருக்கேன், நான் தான் வந்து என்னோட என்னோட கடின உழைப்பால தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதே இல்லை. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் பார்த்து திகைச்சிருக்கேன், எப்படி இந்த மனுஷன் எப்படி சொல்றாரு அப்படின்னு. ஏன்னா நான் கூட சமயத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன், நான் இல்லை நீங்களும் கண்டிப்பாக யாராவது சொல்லியிருப்பீங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, நான் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தேன், இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்திருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், அந்த மாதிரி தான் இந்த இடத்துக்கு வந்தேன், எல்லாம் என் உழைப்பால தான் வந்திருக்கேன் அப்படின்னு கூட சில சமயம் பார்த்தீங்கன்னா என் கூட்டாள்கிட்ட நானே சொல்லியிருக்கேன். ஆனால் இவரு ஒரு பொசிஷன் டாப் பொசிஷனில் இருக்க வேண்டிய அந்த மனுஷன் அந்த மாதிரி அவர் சொன்னதே இல்லை. அவர் கஷ்டப்பட்டு இருக்கேன்னு தான் சொல்லியிருக்கானே தவிர, நான் தான் வந்தேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அவர் வந்து பாய்ச்சது இல்லை. அவர் என்ன சொல்வார் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the interview நான் பார்த்துருக்கேன். அவர் என்ன சொல்வார் பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்ச டைரக்டர்ஸு, எனக்கு கிடைத்த ரைட்டர்ஸு, என்னோட டெக்னீஷியன்ஸு இப்படி சொல்லி மற்றவங்கள தான் பெருமையாக பேசுவார். அப்புறம் அவருடைய நண்பனான கமல்ஹாசன் சாரை வந்து அவர் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டார். இவர் மூலியமாக தான் நான் வந்தேன் அப்படின்ற அவரை பெருமையாக பேசி, இவர் என்றைக்குமே வந்து டவுன் டவுன் இதில் தான் அவர் பேசிகிட்டு இருப்பார். ஸோ அதான் இதுலேருந்தே தெரிஞ்சு பாருங்க அவரோட அந்த மனசு, அந்த சிம்பிளிசிட்டி. இதுதாங்க நான் வந்து அந்த சிம்பிளிசிட்டின்னு சொல்ல வரேன். இது வந்து என்கிட்ட ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம், நான் ரொம்ப கற்றுக்கிற கற்றுக்க நினைக்கிற ஒரு விஷயம். ஸோ அதை தான் நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். என்ன தான் நம்ம உயரத்துக்கு போனாலும் அந்த பணிவு இருக்கணும். ஸோ அது என்கிட்ட அவர்கிட்ட பிடிச்ச ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த விடாமுயற்சி. விடாமுயற்சி ஏன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ளாப்புக்கு என்ன படம்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே உயர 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 போய்க்கிட்டே இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன ஃப்ளாப்ஸ் வரும். அந்தமாரி சமயங்கள் வந்து நானே நிறைய வாட்டி டவுன் ஆகியிருக்கேன். என்னடா இது வாழ்க்கை இப்படி இருக்கமே, இப்படி ஆச்சே, எப்படி நம்ம எந்திரிக்க போகிறோம் இதுலேருந்து அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி தான் வந்து வரணும் அப்படின்றது வந்து அவரை மீறி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்க.
என்னோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க மூலியமாகவும் சரி, இந்தமாரி வாழும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கட்டும், அவங்க இருக்கு இவங்களெல்லாம் பார்த்து நான் ரொம்ப கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க. நம்ம வந்து என்ன தான் வந்து கீழே இந்தமாரி நம்ம வந்து ட்ராப் ஆனாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் வந்து ஹிட் கொடுத்து ஆகணும், அடுத்த சக்ஸஸை நோக்கி நம்ம போய் ஆகணும் அப்படின்றத வந்து அவர் மூலியமாக தெரிஞ்சுக்கிறேங்க. அடுத்து அவர்கிட்ட உள்ள ஒரு ஆச்சரிய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து விவேக் சார் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு தனி ரூமில் அவரும் இன்னொரு ஆள் இருந்தால் கூட அவரை பற்றி போட்டு கூட மற்றவங்கள பற்றி இப்படி சொல்கிறாங்க சார், உங்களை பற்றி இப்படி சொல்கிறாங்க, உங்களை பற்றி அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு வர கொடுத்தா கூட அவர் ஆமாவா அப்படியா ஆமாவா அப்படி சொல்லிட்டு அதை பற்றி எதுவும் பேச மாட்டாராம். அதை தாண்டி மற்றதை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார் சொல்லி விவேக் சாரே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம வந்து அவரோட பழைய பேட்டிங்லையும் சரி, பல இன்டர்வியூஸு, பல விழாக்களையும் சரி நம்ம பார்க்க முடியும். அவர் எப்பயுமே வந்து யாரை பற்றியும் குறை சொல்லி பேசவே மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பெருமையாக தான் பேசுவார். ஸோ இது வந்து நான் கற்றுக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயங்க. சீரியஸாக இதை நான் அவரை பார்த்து ரொம்பவே கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்கள பெருமை என்ன நான் என்ன என் மனசில் வச்சிருக்கேன்னா, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கள வந்து பெருமையாக பேசலைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள வந்து குறை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரேன். எஸ், என் லைஃப் லாங் வந்து இதை கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் உங்கள்கிட்ட சஜஸ்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்கள வந்து தப்பாக பேசணும், பெருமையாக பேசணும்னு அவசியம் இல்லை. தப்பாக பேசாமல் இருந்தாலே போதும். ஸோ இவ்வளோ நல்ல குணம் இருக்கிற மனுஷனை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அவர் வந்து நல்லது செஞ்சிருக்காரா அப்படின்லாம் நான் வந்து சொல்ல பேச வரலங்க. ஏன் நம்மளுக்கு தெரியாது பாருங்க, அவர் நல்லது செஞ்சிருக்காரா கெட்டது செஞ்சிருக்காரா அப்படின்றது அது வந்து அது நம்ம தனியாக வச்சிருவோம். சில பேர் சொல்லியிருக்காங்க தான், அவர் என்ன செஞ்சிருக்காரு அவரை பற்றி பேசுறீங்க, அவர் ஒரு நடிகன் தானே, அவர் வந்து என்ன நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு. அவர் என்ன செய்யலை அப்படின்னு நம்ம பார்த்தோமா தெரியாது. ஏன்னா நல்லவங்க வந்து சொல்லிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லையே, சொல்லாமலும் அவர் செஞ்சிருக்கலாம், மறைமுகமாக செஞ்சிருக்கலாம். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லிட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லையே. அதே சமயம் அவர் கெட்டது செஞ்சிருப்பாரா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த டாபிக் நான் போகல, அவர் நல்லது செஞ்சாரா இல்லையான்னு. ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயங்களை வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். அதுதான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்தோம். அந்த நல்ல விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டால் போதும். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், நம்மளுக்கு மோட்டிவ் ஆகிற விஷயங்கள், அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே நம்ம நல்லா வளருவோம் அப்படின்னு. ஸோ ஓகே வியூவர்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் வியூவர்ஸ், இதுதான் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, மேபி நான் மறந்துருப்பேன், இல்லை சொல்ல தவறியிருப்பேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்தமாரி நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் அவரை பார்த்து கற்றுக்கிட்டது, அவரை பார்த்து நான் மோட்டிவேட் ஆனது, அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நான் என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆளாக வருவேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுதான் உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் நண்பர்கள், உங்கள் சகோதரர்கள் யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம யாரை பார்த்து கற்றுக்கிறோன்னு விஷயம் இல்லை, என்ன விஷயத்தை கற்றுக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். நல்ல விஷயங்களை நல்ல தரமான விஷயங்களை என்றைக்குமே நம்ம வந்து மைண்டுக்கும் கொடுக்கணும், நம்ம மனசுக்கும் கொடுக்கணும். அந்தமாரி எண்ணத்தோடு நம்ம இருந்தோமா கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு நம்பி தான் நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வளரணும். நான் இப்போ தான் யூடியூப்க்கு புதுசு. இது என்னோட ஒரு முயற்சி தான். இந்தமாரி நல்லவங்களை பார்த்து ஏதோ ஒரு பண்ணுற முயற்சி தான். அந்த நல்லவங்களை நான் உங்கள்கிட்டயே நான் ஒப்படைக்கிறேன். நல்ல மனசுக்காரங்க கண்டிப்பாக என் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, மேலும் மேலும் என்னை வளர வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம் யூவர்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.